பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ. நைன்டிஸ் தானே நீ, தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிருக்க நீ.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
Ready M D sir.
Thillana
Thillana திவ்யநாதனாகிய நான் முப்பது நாளில் என்னால் முடிந்த அளவு பரதம் கற்றுக் கொடுப்பேன்.
முப்பது நாளில் அதுவரை
அதுவரை சாட்டையை கையில் எடுத்து என்னை நானே அடித்துக் கொள்ள மாட்டேன்.
என் பதவி
பதவிக்காலம் முடிகின்ற வரை தெருவில் இறங்கி ஆட மாட்டேன்.
வாங்கின
வாங்கின காசுக்கு விசுவாசமாக இருப்பேன்.
நான் ஒரு டுபா
நான் ஒரு டுபாக்கூர் மாஸ்டர் என்பதை என் வாயால் யாரிடமும் சொல்ல மாட்டேன்.
முழு மனதோடு
முழு மனதோடும் மகிழ்ச்சியோடும் எனக்கு கொடுத்த வேலையை திறம்பட செய்வேன் என்று இதன் மூலம் உறுதி கூறுகிறேன்.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா.
ஊரை எப்படி கொள்ளையடிக்கிறதுன்னு கூடி பேசுறதுதான். மூஞ்சிகளை பாரு, பத்து ரூபாய்க்கு நயா பைசாவா மாத்தி கீழே போடு. எவனா செடி அன்னைக்கிறானோ எல்லாம் உளுந்து பொறுக்குவானுங்க. போரிக்கு பசங்க. மாப்பிள, இது ரொம்ப கொடுமை, கொடுமையோ கொடுமைப்பா, கொடுமை. சார் சார், உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது சார். இன்னொரு இளநி வெட்டுறான். நான் தான் அப்பவே சொன்னேனே, இந்த தாடிக்காரனை நம்பாதே நம்பாதே, வில்லங்கம் புடிச்சவன். கேட்டியா நீ?
சீமான் ஆம குஞ்சு சீமான். சீமான் ஆம குஞ்சு சீமான். யாரு தம்பி? சீமான பத்தி பேசல. சீமான்னா யாருங்க? யார் அவரு? அவர் சும்மா வராரு, கா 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 கான்னு கத்துறாரு. அவரு எதுக்கு பேசுறாரு?
அவரா? ஆ ரைட்.
சீமான்னா யாருன்னே தெரியல. அவரு
அப்படியே மாட்டுக்கறி தின்னுன்னு வர, அப்புறம் ஏன் தின்னன்னு கேப்பாரு. அவரே சொல்லுவாரா, அவரே கேப்பாரா? என்னது இது?
சீமான் ஆம குஞ்சு சீமான். சீமான் ஆம குஞ்சு சீமான்.
ஆமக்கறி சீமான் அவர்லாம்.
யாரு தம்பி? அவரே சொல்லிக்கிறாரு. சீமான்லாம் யாருன்னே தெரியாதுங்க எங்களுக்கு.
நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நம்ம தளபதி தான். அவன் கிடக்குறான், அவன் பைத்தியக்காரன்.
தொடர்ந்து விஜய் விமர்ச விமர்சனம் பண்றாரு.
அவன் ஒரு லூசு சார். அவன் ஒரு லூசு சார். அவன் ஒரு லூசு சார். அவன்.
அவன் பைத்தியம், அவனுக்கு பேச தெரியல. பைத்தியம், அவனுக்கு பைத்தியம், அவனுக்கு பேச தெரியல.
கட்சி தலைவர் பேசலாமா நீங்க?
நீங்க பேசலாமான்னு கேக்குறீங்களே, அப்புறம் எங்கெல்லாம் அனில் குஞ்சு பேசுறாங்களே, நாங்க யாரும் அனில் குஞ்சா?
நீங்க அவன் வந்து தொடர்ந்து விஜய் விமர்சனம் பண்றாருங்களே.
சார், சீமான்லாம் ஒரு ஆளுன்னு அவரை பத்தி கேள்வி எல்லாம் கேட்காதீங்க சார். அவன் வந்து எதுக்கு ஆளு? முதல்ல மா- ஊறுகாய், மான் ஊறுகாய் சாப்பிட்டுக்கிறாரு. இப்போ ஆமக்கரையில இருந்து மான் ஊறுகாய்க்கு வந்துக்கிறாரு. சாட்ட முருகன் ஒரு ஓட்ட முருகன், சாட்ட முருகன் ஒரு ஓட்ட முருகன். அவனை பத்திலாம் என்கிட்ட பேசாதீங்க சார். எங்களுக்கு ஒருத்தன் ஆள் கிடையாது.
ப்ரோ ப்ரோ தம்பி அப்படின்னு அதுக்கப்புறம் திட்டிட்டு போவாரு. அவரு நிலையா இல்ல, அவர் வந்து நிலையா, அவரே நிலையா இல்ல. அப்புறம் மத்தவங்க வந்து பேசுறாரு. அவர் ஃபர்ஸ்ட் நிலையா நிக்க.
அதே கொள்கை இல்லாத கூட்டம்னு சொல்லிட்டு விமர்சனம் சொல்லிட்டு விமர்சனம்
அவரே ஒரு தற்கொலை தாங்க. அவரே ஒரு தற்கொலை தாங்க. அவரே ஒரு தற்கொலை தாங்க. ஆவுன்னா என் தம்பின்னு அதுக்கப்புறம் அவரு ஒரு நிலையான பேச்சு பேச மாட்டாரு.
அவரு சீமான்லாம் ஒண்ணுமே லாய்க்கே கிடையாது. அவரு காசுக்காக இருநூறு ரூபாய் காசு இங்க கொடுத்தா இங்க பேசுவாரு, அங்க ஒரு இருநூறு ரூபாய் காசு கொடுத்தா அங்க பேசுவாரு. அவரெல்லாம் இது உள்ள இழுக்கவே கூடாது. அவரு சும்மா சும்மா அவரு சும்மா டம்மி பீஸ், ஓகேவா?
வேணாம்டா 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 வேணாம்.
The lion of king Vijay.
சிங்கமா எங்க?
லயன் ஆஃப் கிங்கா? இப்படி ஒரு சென்டென்ஸ் இங்கிலீஷ்ல இல்லையடா. ஒன்னு லயன் கிங்னு சொல்லிருக்கலாம், இல்ல வேற ஏதாவது சொல்லிருக்கலாம். அது என்ன லயன் ஆஃப் கிங்கு? எங்க தான் நீங்க தான் இங்கிலீஷ் படிக்கிறீங்க? இப்படிப்பட்ட தற்கொலைங்களை வச்சுட்டு இவர் எப்படிதான் முதலமைச்சர் கனவு காண்றாரோ?
மக்களுக்காகவே எங்கள் ஆட்சி, மக்கள் ஆட்சி ஒளியும், டிவிகே டிஎம்கே எல்லாம் ஒளியும், எங்களோட ஆட்சி.
இவனுங்க தான் தவெக தற்கொலைங்க. இவனுங்களுக்கு இது மட்டும்தான் வேலை. பாத்தீங்களா, மக்களாட்சியை ஒழிச்சிடுவானுங்களாம். கண்டென்ட் கொடுக்கறதுல இவனுங்களை அடிச்சு நிக்க ஊர்ல ஆளே இல்ல.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
ஸ்டேஜ் ஏறி மைக்க புடிச்சிட்டாலே பொய் அல்லது வந்து தவறான தகவல்களை பரப்புறதுல யாரு முத இடத்துல இருக்கான்னா விஜய் தான்.
நான் நம்பர் ஒன்னா.
ஏன்னா எந்த ஒரு அடிப்படை அறிவும் இல்லாம எதை பத்தியுமே தெரியாம பேப்பர்ல என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை அப்படியே பேசிட்டு போக வேண்டியது. பேப்பர்ல எழுதி கொடுக்கறத பேச கூட தப்பு இல்ல, அது உண்மையா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிட்டு பேசணும்ல.
வழக்கமே இல்ல.
புதுச்சேரியில ரேஷன் கடைகளே இல்ல, ரேஷன் கடையில இல்லாத மாநிலம் புதுச்சேரி அப்படின்னு விஜய் பேசியிருக்காரு அப்படின்னு விஜய் பேசியிருக்காரு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? புதுச்சேரியில பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நாலு ரேஷன் கார்டு இருக்கு. நான்கு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுநூத்தி நாலு பேரு இதால பயனடைகிறாங்க. அப்படி இருக்கும்போது அங்க ரேஷன் கடையில இல்ல அப்படின்னு ஒரு பப்ளிக்கா ஒரு தவறான தகவலை பரப்புறாருன்னா இவர் எந்த அளவுக்கு ஒரு அரசியல் நாலேஜோட தெளிவோட இருப்பாருன்னு பாருங்க.
வாய்ப்பில்லை ராஜா.
இதனாலதான் சொல்றோம் விஜயையும் அவர் ஃபேன்ஸையும் தற்குறி தற்குறி தற்குறின்னு.
தற்குறி தற்குறி.
நாங்க தமிழ்நாடு. தமிழ்நாடு.
மீட்டிங்க்கு பாண்டிச்சேரியில இருந்து மட்டும்தான் ஆளுங்க வரணும், தமிழ்நாட்டுல இருந்து ஆளுங்க வரக்கூடாதுன்னு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வந்து ஆர்டர் போட்டிருந்தாரு. ஆனா அதையும் மீறி கூட்டத்துக்கு ஆள் கிடைக்காதனால தமிழ்நாட்டுல இருந்து ஆளுங்களை இறக்கியிருக்காரு விஜயண்ணா. எதுக்கு இந்த மானங்கெட்ட பொழப்பு? பாண்டிச்சேரியில கூட்டம் கூட்டம் முடியல சும்மா இருக்க வேண்டியதானே? தமிழ்நாட்டுல இருந்து ஆளுங்களை கொண்டு போய் பாண்டிச்சேரியில இறக்கிருக்கீங்களே, உங்களை கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா?
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும், நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு உன் காதுல வந்து கத்துனாலும் தோத்துட்ட, அதை நம்புனா நம்பு, நம்பாட்டி போடா.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
போறியா? செத்துருவ. கரூர்ல நடந்ததல்ல, செத்துருவ. என் உயிர் போனா மயிரே ஒண்ணாச்சு. உயிர் என் தலைவனுக்காக போகுதுன்னு வச்சுக்க, அசால்ட்டா விட்டு போவேன். சரி, நான் தனியா செத்தனா யாருக்கும் தெரியாது, இங்க வந்து நான் செத்தனா தெரியும்.
இது என்ன இது?
உயிரை கொடுக்க கூட தயாரு. நான் செத்தா செத்துட்டு போறேன். வேலையை லீவ் போடுற, வேலை போடா வேலை, இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை. வேலை எனக்கு முக்கியம், எனக்கு தேவை என் தலைவன். நான் கனவுல கூட நினைச்சு பாக்கல இவ்வளவு கிட்டத்துல தலைவனை பாப்பேன், அவர் குரலை கேட்பேன்னு.
தற்குறி தற்குறி.
புசியானது மாவீரன் போயிட்டாப்ல போய் நின்னுக்கிட்டு, எங்க இது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய அக்கா பொண்ணு, என்னோட சொந்தக்காரங்க தான் வந்திருக்காங்க, உள்ள விட முடியுமா? எவனா வேணா ரெண்டு ரூபாய் வெளியே போனுச்சு அந்த அம்மா. ஹலோ, நான் நான் பொதுச் செயலர், நீ பொதுச் செயலரா இரு, இல்ல புது செயலரா இரு, எதுவா இருந்தாலும் இங்க புதுச்சேரி வேலை நடக்காது, ஓடி போயிரு. ஆள் பாக்குறதுக்கு பல்கா இருக்க, எந்த பக்கம் அடிச்சாலும் உனக்கு வலிக்கும், அதனால ஓடின்னு சொன்னதுக்கு அப்புறம் அதுவும் அந்த அம்மா ஐபிஎஸ் நாற்பத்தோரு பேர் செத்து கொண்டு விட்டு தாங்க வந்திருக்கீங்க. நீ யாராவது ஒரு உயிர் போயிடுச்சா நான் பொறுப்பு இருக்க முடியுமா? நீங்க பொறுப்பு இருப்பீங்களா? யாராவது இருக்கீங்க, போங்க. அப்படின்னு பேசின உடனே அது ஆங்கிலத்துல பேசுது, இங்க இருந்து புரியல, என்னங்க இங்கிலீஷ்ல பேசிக்கிட்டு இருக்கு, என்ன சொல்லுது, ஏதோ கொந்தளிக்குது, விடு போவோம், எதுக்கு அடி வாங்கி சாகணும்னு சொல்லி கிளம்பிட்டாங்க.
புதுச்சேரியில போயிட்டு பிரச்சாரம் பண்ண போன விஜய் புதுச்சேரியில பாஜக கூட கூட்டணியில இருக்கிற என்ஆர் காங்கிரஸ பத்தி ஒரு வார்த்தை கூட திட்டல. ஏன்னா விஜய்க்கு தெரியும், பாஜக சொல்லியிருப்பாங்க என் கூட்டணி கட்சியை திட்டக்கூடாதுன்னு. புதுச்சேரிக்கு போனா புதுச்சேரியில யாரு ஆளும் அரசோ அவங்கள விமர்சிக்கணும்ல. ஆனா அங்க போயும் திமுகவை தான் விமர்சிச்சிருக்காரு விஜய். அதாவது விஜய் வந்து டெல்லிக்கே போனா கூட இங்க வந்து எதுவுமே சரியில்லை, அது காரணம் திமுக தான் சொல்லுவாப்புல.
வீட்டுல பால் பாக்கெட் காணும்னாலும் இதையே சொல்லுங்க.
ஒரு அமெரிக்கா போய் பேசினாலும் அப்ப கூட திமுக தான் விமர்சனம் பண்ணுவாரு.
அதானே உலக வழக்கம்.
பிஜேபி என்ன சொல்லுதோ அதை கேட்கறது மட்டும்தான் விஜயோட வேலை. அதான் விஜய் கரெக்டா இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்காரு. எங்கள் ஓட்டு விஜய்க்கு, எங்கள் ஓட்டு விஜய்க்கு. டேய் மச்சான், எல்லாரும் இந்த பக்கம் தானே போறாங்க, வாடா அப்படியே நைசா நம்ம உள்ளார பூந்துடலாம். விஜய் இன்னைக்கு கண்டிப்பா கண்ணால பார்த்தே ஆகணும்டா. ஆமாண்டா பார்த்தே ஆகணும். சார், பாண்டிச்சேரிக்கு விஜய் வராங்களாம், அவங்கள பார்க்க நாங்க போறோம். இது நாங்க ரெகுலரா வாக்கிங் போற ஏரியா, அங்கதான் வராராம். அதனால நாங்க ஒரு எட்டு விஜய் சாரை பார்த்துட்டு போயிடுறோம். கொஞ்சம் கேட்டு திறக்கிறீங்களா ப்ளீஸ்? டாய், நீங்களா இந்த பக்கம் வரக்கூடாது, போங்க போங்க போங்க, அவங்கள வீட்டுல தேடுவாங்க. வீட்டுக்கு முன்னாடி போய் சேருங்க. இங்க வரணும்னா பாஸ் வாங்கிட்டு தான் உள்ளார வரணும். என்ட்ரி பாஸா? அது எங்க போய் நான் வாங்குறது? சார் வாடா மச்சான், நான் உங்களை ஷார்ட் ரூட்ல கூட்டிட்டு போறேன். இந்த அங்கிள் நம்மள விட மாட்டாரு போ. விஜய பார்க்காம எனக்கு வீடு போய் சேரக்கூடாதுடா நம்ம.